திருப்பத்தூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ரமேஷ் தற்போது மாரடைப்பால் காலமானது தற்போது அதிமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவினர் தற்போது சோகத்தில் மூழ்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடல்நலம் பாதிப்பால் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்தது. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசியாக இருந்த அவர் அதிமுகவில் முன்னணி நிர்வாகியாக இருந்து வந்தார். அதிமுகவில் தற்போது வரை பல்வேறு முக்கிய பொறுப்புகளை சுமந்து வந்த இவருடைய மறைவுக்கு EDAPADI PALANISAMY மற்றும் திமுக எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.